A A twenty two A six அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம், அல்லு அர்ஜுனோட இருபத்தி ரெண்டாவது படம். ஏ சிக்ஸ்னா அட்லியோட ஆறாவது படம். அந்த படத்தை பற்றின ஒரு அப்டேட் தான். நமக்கே தெரியும், atlee அவர்கள் வந்து சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நம்ம அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையை வந்து எடுக்கிறாரு அப்படின்னு. ஸோ அதனுடைய இன்ட்ரோ வீடியோ வேற லெவலில் தெறிக்க விட்டாங்க. கலாநிதி மாறனை சந்தித்து நம்ம அல்லு அர்ஜுனும் அட்லியும் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரியான விஷயம். அப்படியே கட் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்க அந்த பிரபலமான விஎஃப்எக்ஸ் கம்பெனியில் வந்து atlee அவர்கள் வந்து காட்சிகளை விளக்குறதும் அல்லு அர்ஜுனுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை வந்து கரெக்டாக விளக்கி அந்த ஒரு டெஸ்ட் ஷூட் எடுக்கிறதும் அந்த வீடியோ வந்து பயங்கர வைரலாச்சு. என்னடா அது இந்திய சினிமாவுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி atlee உண்டு பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு இயல்பாகவே எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு பக்கம். சரி, இப்போ இந்த படத்தோட ஹீரோயின் யாரு அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு. இப்போ அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த படத்தோட ஹீரோயின் யார் அப்படின்னா அது தீபிகா படுகோனே தான். ஆக்சுவலி தீபிகா படுகோனே மட்டும்தான் ஹீரோயின்னு கேட்டால் இல்லை, இன்னும் ஒன்று அல்லது ரெண்டு ஹீரோயின்கள் உள்ளே வர போகிறாங்க. பட் மெயின் லீடாக இப்போதைக்கு தீபிகா படுகோனவை கமிட் பண்ணிட்டாங்க. ஸோ இதோடைய ப்ரோமோவும் பார்த்தீங்கன்னா atlee ஸ்டைல்லையே ரொம்ப பிரம்மாண்டமாக கலர்ஃபுல்லாக வேற லெவலில் அட்லியோட கொஞ்சம் சீனோட இருக்குது. என்ன அப்படின்னா ஓப்பன் பண்ணாவே தீபிகா படுகோனிடம் வந்து நம்ம atlee அவர்கள் வந்து அவருடைய கதாபாத்திரத்தையும் படத்தின் கதையையும் பார்த்தீங்கன்னா கையை ஆட்டி ஆட்டி மேலே கீழே தூக்கி தூக்கி வந்து பயங்கரமாக வந்து ஒரு கதை சொல்கிறாரு. அதை கேட்ட தீபிகா படுகோனே மிரண்டு போய் கதையிலையும் கதாபாத்திரத்திலையும் ரொம்பவே ஈர்க்கப்பட்டு அட்லிக்கு வந்து ஓகே சொல்கிறாங்க. இதுதான் வந்து நடந்திருக்குது. அப்படியே கட் பண்ணால் அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ மாதிரியே இதுலையும் பார்த்தீங்கன்னா தீபிகா படுகோனவுக்கு அதே விஎஃப்எக்ஸ் ஸ்டுடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் ஷூட்லாம் பண்ணுறாங்க. எல்லாமே பக்காவாக கலர்ஃபுல்லாக. உண்மையாலுமே இந்த படம் என்ன மாதிரியான ஒரு படமாக இருக்க போகுது, சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருந்தாலும் கூட இது வந்து atlee வழக்கம் போல் பழைய தமிழ் படத்துலேருந்தோ இல்லை வந்து வேற ஹாலிவுட் படத்துலேருந்தோ அடிச்சிருப்பாரா அப்படிங்கிற ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. ஆனாலும் என்ன படமாக இருக்கும், அது என்ன மாதிரியான ஒரு விஷுவல் இம்பேக்டை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. அது துளி மாற்றுக்கிறது கூட கிடையாது. ஸோ பொறுத்து பார்ப்போம். Atlee, Allu Arjun, Deepika Padukone, so இந்த காம்போ இன்னும் என்னென்ன மேஜிக்கெல்லாம் பண்ண போகிறாங்க, யார் யாரெல்லாம் உள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு விஷயமா ஷேர் பண்ணிக்கிறோம்.